ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் போத கணாதி சேவிதம் கவித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சூரிய சோம அங்காரக புத குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த வருடத்திலே நாம் பார்க்கக்கூடிய முதல் பயிற்சி என்று சொல்லக்கூடிய சனி மகா பயிற்சி. இந்த எல்லா கிரக பயிற்சிகளும் உண்டு. இதில் சனி மகா பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா தாக்கங்கள் உண்டு, நிறையா ப்ளஸ் மைனஸ் நிறையா உண்டு. sani peyarchi அப்படின்னு சொன்னால் ஒவ்வொருத்தரும் நம்ம ஒரு ஒரு ராசியில் பிறந்திருப்போம். இருபத்தி ஏழு நட்சத்திரம், பன்னிரெண்டு ராசிகள். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு நட்சத்திரம் ராசியில் நம்ம பிறந்திருப்போம். நம்ம சுய ஜாதகப்படி நம்மளுடைய சனி பகவான் நம்ம சுய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்காரோ அதற்கு தகுந்தாற் போல் நல்ல பலன்களை நமக்கு கொடுப்பார். சனி நமக்கு இருக்கக்கூடிய ஸ்தானம் உச்சம், ஆட்சி, நீச்சம், பகை, நட்பு அப்படின்னு சமம், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அதற்கு தகுந்தாற்போல் நமக்கு நிறையா பலன்கள் உண்டு. அப்போ இந்த sani peyarchi அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த வருஷத்தில் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் இருபத்தி ஒன்பதாம் தேதி மூன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு ஒன்பத்து ஒன்பது நாற்பத்தி நாலு மணிக்கு ச சனி மகா பயிற்சி என்று சொல்லக்கூடிய புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியிலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீனராசிக்கு பிரவேசிக்கிறார். ஸோ அப்போ மீனராசிக்கு பிரவேசிக்கும் பொழுது மீனராசிக்கு ஜென்ம சனியானது வருகிறது. அப்போ பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் இந்த மூணு ராசிக்குமே ஜென்ம சனியாக வருகிறார். ராசிக்கு ஜென்ம சனியாக வருகிறார். அப்போ இந்த மூணு நட்சத்திரக்காரர்கள் எப்படி இருக்க வேண்டும், பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், இவங்க என்னென்னலாம் செய்யணும் செய்யக்கூடாது. முக்கியமாக பன்னிரெண்டு ராசிகளுக்குமே இந்தந்த கோவிலுக்கு போனால் நல்லது அப்படின்னு சொல்லி கிர அந்த கிரகங்களை ஆராய்ந்து அந்தந்த ஒரு தனித்தனியாக ஒரு ஒரு கோவில் சொல்லியிருக்கேன். அந்தந்த ஸ்தலத்துக்கு போனோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப விசேஷமானது. பெயர் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சனி பகவான். அவர் வந்து பார்த்திங்கன்னா நவகிரகத்தில் எட்டாவது கிரகம். அவருக்கு எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு என்று சொல்லக்கூடியது. இடம் வந்து பார்த்திங்கன்னா சனி லோகத்திலே இருக்கக்கூடியவர். ஆயுதம் வந்து பார்த்திங்கன்னா தண்டாயுதம் வைத்திருக்கக்கூடியவர். துணைவி அப்படின்னு எடுத்துக்கும் போது மாந்தி தேவி, நீலாதேவி என்று சொல்லக்கூடியது. பெற்றோர்கள் எடுத்துட்டோம்னா சூரிய தேவரும் சாயாதேவியும். அதே போல் சகோதரன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா தபதி, சர்வாணி, அதே போல் யமன், யமுனை, இவங்கெல்லாம் மனு, இவங்கெல்லாம் வந்து சனி பகவானுடைய சகோதரர்கள். குழந்தை அப்படின்னு எடுத்துட்டோன்னே மாந்தி என்று சொல்லக்கூடிய குளிகன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய மிக முக்கியமான சில விஷயங்கள். அப்போ ஒரு ஒரு ஸ்தானத்துக்கும் வரும்போது நமக்கு எப்படி இருப்பார்? பொதுவாக வந்து சனி பகவான் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ராசியில் ஒரு இப்போ இன்னைக்கு வந்து மீன ராசியில் இன்னைக்கு ஜென்ம சனியாக வராருன்னு சொன்னால், இப்போ மீன ராசியிலேருந்து இப்போ அடுத்து மேஷ ராசிக்கு வராருன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப அந்த ஸ்தானத்துக்கு வரும்பொழுது முப்பது வருஷம் ஆகும். அதனால தான் முப்பது வருஷம் வரைக்கும் வாழ்ந்தவனும் இல்லை, முப்பது வருஷம் வரைக்கும் விழுந்தவனும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏழரை சனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழரை சனி அப்படின்னு சொல்லும்போது பொங்கு சனி ரெண்டரை வருஷம், மங்கு சனி ரெண்டரை வருஷம், பாத சனி மூன்றரை வருஷம். இந்த பாத சனியோட இந்த ரெண்டரை வருஷம் சனி பகவான் விட்டு போடு. பொங்கு சனி, மங்கு சனி, பாத சனியாக விட்டு போகிறது. அதனால தான் ஏழரை சனி அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற கிரகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு நாள், ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, மாதத்தில் ஒரு தடவை, ரெண்டே கால் நாளுக்கு ஒரு தடவை கிரகங்கள் மாறும். ஆனால் சனி பகவான் அப்படி கிடையாது, மெதுவாக தான் வருவார். மந்தகாரகன்னு பேர். ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு வரத்துக்கு ரெண்டரை வருஷம் ஆகும். வந்து உட்கார்ந்தாலும் ஸ்ட்ராங்காக உட்காருவார். சனி கொடுக்க யாருக்கு எடுக்க, சனி பகவான் மாதிரி கொடுக்கறவரும் கிடையாது, கெடுக்கிறவரும் கிடையாது. சரியான நீதிமான் யாருன்னு கேட்டால் அவர் தான், நேரம் பார்த்து செய்யக்கூடியவர். இன்றைக்கும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்ணால் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இன்றைக்கி கும்பமேளால இன்றைக்கி வந்து இப்போ சாதாரண ஒரு ருத்ராட்சமால ஒரு சாதாரண விற்கக்கூடிய ஒரு பெண் இன்றைக்கி ஒரு பெரிய அளவில் வந்திருக்கா. எதுக்கு அப்படியே வித்துட்டு போயிருக்கலாமே, எதுக்கு ஒரு பெரிய லெவலில் அந்த பொண்ணு வரணும்னு சொல்லுங்கள். அதுதான் நேரம், அந்த சனி பயிற்சி வரக்கூடிய நேரம் அப்படிங்கிறது, அதுதான் அந்த டைம் அப்படிங்கிறது. அப்போது ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்கார், எந்தெந்த ஸ்தானத்தில் இருந்து என்னென்ன பலன் கொடுக்குறாரு அப்படிங்கிறது மிக முக்கியமானது. எந்தெந்த ஸ்தானத்துக்குள்ள என்னென்ன பலன்களாக வந்து கொடுக்குறார். இப்போ மேஷ ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது விரய சனியாக வர்றார், கவனமாக இருக்கணும், விரய சனியாக வர்றார். ரிஷப ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லாபச்சனியாக வர்றார். மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கர்மச்சனியாக வர்றார். கடக ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது பாக்கிய சனியாக வர்றார். அதே போல் சிம்ம ராசிக்கு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அஷ்டம சனியாக வர்றார். கன்னியா ராசிக்கு எடுத்துட்டோம்னு சொன்னால் கண்ட சனியாக வர்றார். துலா ராசிக்கு ரோக சனியாக வர்றார். இப்போ அதே போல் விருச்சிக ராசிக்கு பஞ்சம சனியாக வர்றார். தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக வர்றார். மகர ராசிக்கு சகாய சனியாக வர்றார். கும்பராசிக்கு பாத சனியாகவும் மீன ராசிக்கு ஜன்ம சனியாகவும் சனி பகவான் பிரவேசிக்கிறார். இதுதான் அந்த அந்த ஸ்தானத்துடைய பலன்கள். அப்போ ஒவ்வொரு இப்போ இப்போ நான் சொல்கிறேன், இப்போ விரயச்சனின்னா விரயச்சனி என்ன பண்ணும் மேஷ ராசிக்கு, அதே போல் ஜன்மசனின்னு மீனராசிக்கு ஜன்மசனின்னா ஜன்மசனி என்ன பண்ணும் அப்படிங்கிறத அடுத்தடுத்து நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகப்படி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், டைம் இதெல்லாம் நீங்கள் எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு சிறிய கட்டணத்தோடு அனுப்பி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த இதோடைய பரிகாரம் இன்னும் இருக்குது. நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கு உண்டான தீர்வு உங்களுக்கு கிடைக்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சுவாமி, நான் இதை பற்றின த விஷயம் இன்னும் நான் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறேன். மேஷராசியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், விருச்சிக ராசியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், சிம்மராசி பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னு விஷயம் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கமெண்ட்ஸில் சொல்ல சொல்ல உங்களுக்கு அதற்குண்டான ரிப்ளை உங்களுக்கு வரும். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் சிறிய கட்டணத்தோடு உங்கள் சுய ஜாதகத்தை தெரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் பரிகாரம் நீங்கள் செய்து கொள்ளலாம். விருச்சக ராசி நேயர்களே, சனி பகவான் சனி பயிற்சி என்ன சொல்கிறது விருச்சக ராசிக்கு? விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் விருச்சக ராசி, அனுஷ நட்சத்திரம் விருச்சக ராசி, கேட்ட நட்சத்திரம் விருச்சக ராசி எப்படி இருக்கும்? பொதுவாக அன்புக்கு மட்டுமே கட்டுப்பட்டவர் நீங்கள். அன்புக்குன்னு கட்டுப்படக்கூடியவர்கள் நீங்கள். அதிகாரத்துக்கு கட்டுப்பட மாட்டீங்க, பணிய மாட்டீங்க. எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வீர்கள். சில நேரத்தில் பிரச்சனைகள் திடீர் என்று தான் வரும், கவனம் தேவை. நான் சொல்கிற விஷயத்தை ஒரு ஒரு வரியாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நல்லது. உங்கள் வம்சத்தில் ஒரு பெண் சாபம் உள்ளது. இதை நீங்கள் நல்லா இந்த ஒரு ஒரு வரியாக நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சில நேரத்தில் பிரச்சனைகள் திடீர் என்று வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன், கவனம் தேவைன்னு சொல்லியிருக்கேன். உங்கள் வம்சத்தில் பெண் சாபம் உள்ளது, கண்டிப்பாக அது உண்டு. ஒவ்வொரு விருச்சக ராசிக்குமே சொல்கிறேன், இந்த விருச்சக ராசிக்கு அந்த ஒரு பெண் சாபம் அப்படிங்கிறது உண்டு. அந்த சாபம் அப்படிங்கிறது அதையும் சேர்த்து தான் தற்போது மன நிம்மதி இல்லாமல் இருக்கீங்க. அதையும் சேர்த்து தான் இப்போ வரைக்கும் மனசில் நிம்மதி இல்லாமல் குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கேட்ட நட்சத்திரம் விருச்சக ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு கல்யாணமான தம்பதிகளுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா வம்சத்தில் இருக்கக்கூடிய பெண் சாபத்தினாலே திருமணத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கீங்க. திருமணத்தில் கல்யாணம் பண்ணியுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள், சண்டைகள், அது சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா விவாகரத்து நடக்காதது தான் பாக்கி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு நித்தியகண்டம் பூரண ஆயுசு, டெய்லி ஆமாம் இத்தனை இத்தனை வருஷம் ஓடிட்டேன், இனிமேல்ட்டு இன்னும் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சில சூழ்நிலைகள்லாம் இருக்கும். இதெல்லாம் உங்கள் வம்சத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெண் சாபத்தினால அப்படின்னு சொல்கிறது நிதர்சனமான உண்மை. அதே போல் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் இடம் எட்டாமில் வந்து பார்த்திங்கன்னா நீச்சமாக இருக்கார். சந்திரன் எட்டாம் நீச்சம், பதினஞ்சுக்கு பதினேழு வளர்வதும் தேய்வதும் நிம்மதியும் கஷ்டமும் மாறி மாறி இருந்துட்டு இருக்கும். நல்லதும் கெட்டதும் மாறி மாறி தான் இருக்குமே தவிர ஒரே மாதிரி இருக்காது. பதினஞ்சு நாள் நல்லா இருந்தால் பதினஞ்சு நாள் சரியாக இருக்காது, சரியான ஒரு சூழ்நிலையில் வராது. பிரச்சனைகள் தேடி வரும், கவனமாக தான் இருக்கணும். எதிர்பாராத சுப செலவுகள், கடன் உண்டு. பல போராட்டங்களுக்கு பிறகு நல்ல விஷயம் நடக்கும். எதுவுமே ஈஸியாக நடக்காது, பல போராட்டங்களுக்கு பிறகு தான் நடக்கும். பிறகு சில நல்ல விஷயங்கள் நடக்கும். சரீரவாதம் உண்டு, உடம்பு உடல்நிலை பாதிக்கப்படுறது, மூட்டு வலி, கைகால் வலி, உடல்நிலை பாதிப்பு, ஏதாவது ஒரு மருத்துவ செலவு அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். குடும்பத்தில் வீண் மனஸ்தாபம் உண்டு, தெய்வ பக்தி உண்டு, புனித யாத்திரை மேற்கொள்வீர்கள். அதே போல் கைகால் மூட்டு சம்பந்தமான விஷயத்திலே வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு மூட்டு சம்பந்தமான ஆப்ரேஷன்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வைராக்கியம் நிறைந்த ராசி, யாரையும் எளிதில் நம்ப மாட்டீர்கள். யாரையும் நம்ப மாட்டீங்க அவ்வளோ சீக்கிரமாக. நம்பினா தான் பெரிய விஷயமாச்சு, நம்ப மாட்டீங்க. யாரிடமும் வெறுப்பு காட்ட வேண்டாம். பேச்சில் நிதானம் தேவை. புதிய புதிய முதலீடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வரவு தரும். நல்ல எதிலும் முன்னெச்சரிக்கையோடு கவனத்தோடு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்தடுத்த விஷயங்கள் உங்கள் ஜாதகப்படி சக்ஸஸ் பண்ணிகிட்டே போக முடியும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே பல கஷ்டங்களை தாண்டி வந்து இருக்கிறீர்கள், உண்டா இல்லையான்னு உங்களுக்கே தெரியும். அரசியலிலிருந்து உங்களுக்கு ஒழித்து கட்ட நினை நினைப்பார்கள். இப்போ அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியில் இருக்கீங்கன்னு சொன்னால் அரசியல்வாதிகளுக்கு உங்களை ஒழிச்சு கட்டுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. நான் யாரை சொல்கிறேங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே போல் பதவி அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இறக்கத்தையும் தரலாம், ஜாதகம் சிறப்பாக இருந்தால் ஏற்றத்தையும் தரலாம்.
ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. அதே போல் அரசு சார்ந்த உத்தியோகம் கவனம் தேவை. உங்கள் உடன் இருப்பவர்கள் தான் உங்கள் முதல் எதிரி. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்கள் உடன் இருப்பவர்கள் தான் உங்களுக்கு முதல் எதிரி. ஸோ அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. லஞ்சம் மற்றும் ஏதாவது ஒரு விஷயத்தை வாங்கி ஏதாவது ஒரு விஷயத்தில் மாட்டிக்காதீங்க. உத்தியோக இழப்பு உண்டு. இதனால் உத்தியோகம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் சில பேருக்கு வரும். ஸோ அதனால் கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் உத்தியோக இழப்பு, தனியார் வேலையை தற்காத்து கொள்ள வேண்டும். அதே போல் உடல் நலம் கவனம் தேவை. மனம் போன போக்கில் வாழ்க்கை நடத்த வேண்டாம். எதிலும் கவனம் தேவை. அதே போல் நீர் சம்பந்தமான நோய் உண்டு. உடன் சென்று அதை பார்க்கவும். மூத்த மகன் மூத்த மகன் அல்லது மகள் நன்மை உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் ஓரளவுக்கு சமாளித்து விடுவார்கள். மறைமுக பிரச்சனைகள் உண்டு. கண், பாதம் நோய் தந்து சிரமம், மருத்துவ செலவுகள் இதெல்லாம் அதிகரிக்கும். அதே போல் யார் நல்லவர், யார் கெட்டவர், யார் தீயவர் என்று தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. பல கஷ்டங்கள் கடந்து வந்து இருக்கிறீர்கள். கவனம் தேவை, பொறுமை, நிதானம் தேவை. எல்லா கஷ்டத்தையும் தாண்டி வந்திருக்கீங்க. விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஐந்தாம் இடத்துக்கு வரார். இந்த ஐந்தாம் இடத்து சனி அர்த்தாஷ்டம சனியிலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு வரார். கோர்ட்டு கேஸ் சாதகமாக முடியும். விவசாயம் லாபம் தரும். ஷேர் மார்க்கெட் நிதானம் தேவை. அவசர முடிவு ஆபத்து. பூர்வீக சொத்து பிரச்சனை தருவார்கள். கை கெட்டியது வாய்க்கு எட்டாது. இதெல்லாம் உண்டு. அதே போல் திருமணம் கூடி வரும். புத்திரபாகியம் கூடி வரும். இரண்டாம் திருமணம் கூடி வரும். பூமி யோகம் உண்டு. உடல் நலம் கவனம் தேவை. சொந்த தொழில் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா முன்னின்று எதையும் நல்லா சிறப்பாக இருக்கும். அதே போல் தொண்ணூறு பர்சன்டேஜ் வரைக்கும் நல்லா இருக்கும். எவ்வளவு? தொண்ணூறு பர்சன்டேஜ் வரைக்கும் சிறப்பாக இருக்கும். எட்டு வாரம் குறைஞ்சபட்சம் எட்டு எட்டு வாரமாவது சனி பகவானுக்கு தீபம் போடவும். நீங்கள் ஒரு முறை செல்ல வேண்டிய ஆலயம், ஒரே ஒரு முறை விருச்சிக ராசி போக வேண்டிய ஆலயம் அப்படின்னு சொல்லும்போது கரந்தை என்று இருக்கக்கூடிய ஊரில் சீதாநாதேஸ்வரர் அப்படின்னு இருக்குது. சனி பகவான் சென்று வழிபட வேண்டும். கரந்தைங்கிற ஊரில் சனி பகவான் இருக்கார். அந்த இடத்துல நீங்கள் போய் வழிபாடு பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ஜாதகப்படி சிறப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு ராசிக்குமே இந்தந்த ஸ்தலத்துக்கு போனால் தான் சிறப்பு அப்படின்னு இருக்குது. வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆலயத்துக்கும் நீங்கள் போயிட்டு வரலாம், அது வேறு. ஆனால் குறிப்பிட்ட ஸ்தலம், இப்போ இந்த கரந்தைங்கிற ஊர், இப்போ அந்த ஊர் வழியாக நீங்கள் போகிறீங்க, அப்போ அந்த ஆலயத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சனி பகவானால் உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றத்தையும் நல்ல சந்தோஷத்தையும் கொடுக்கும். ஏன்னா தொண்ணூறு பர்சன்டேஜ் வரைக்கும் நல்லா இருக்குது. அதனால் நிறைய நல்ல மாற்றத்தில் கொடுக்கும். தெய்வ வழிபாடில் முழுமையாக உங்களை ஈடுபடுத்திக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து சக்ஸஸ் பண்ண முடியும். சுபம். வாழ்க வளமுடன்.